பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் வயதில் மூத்தோர்களுக்கு வணக்கங்களையும் இளையோர்களுக்கு ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து நம்முடைய சிந்தனையை தொடங்குவோம். பெரியவர்களே, நமக்கு பரவாயில்ல ஒரு கதை சொல்றாங்க. பார்வதி அம்மை குளிக்க போகும்போது தன்னுடைய உடம்பில் இருந்த அழுக்கை திரட்டி வைத்து விட்டு உள்ள போனா, அந்த அழுக்கை பிள்ளையாரா பிடிச்சி வச்சுட்டு போனா அவரை தான் பிள்ளையார் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு புராண சான்று எதுவும் இல்லை. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பார்வதி அம்மைக்கு நம்மை போல எந்த சரீரம் கிடையாது. அவங்க தெய்வ சரீரம் உடையவங்க. அவங்களுக்கு ஏது அழுக்கு? அழுக்கு இருந்தாலும் அதை உருட்டி வைக்க முடியும். ஆகவே இது புராணத்துக்கு ஒவ்வாத சான்று. அப்போ விநாயகர் பெருமான் எப்படி அவதாரம் செய்தார் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? திருக்கைலையில பார்வதியும் பரமேஸ்வரனும் வீற்றிருக்கிற வேளையிலே அப்படியே கைலையை சுற்றி பார்க்க வருகிறார்கள். அந்த இடத்துல உத்தியான வனம்னு ஒரு வனம். அந்த வனத்துல ஒரு மண்டபம். அந்த மண்டபத்துல பல்வேறு சிற்பங்கள் வரையப்பட்டிருக்கிறது. அம்மையும் அப்பனுமாக அந்த சிற்பத்தை பார்த்து கொண்டே வருகிறார்கள். அப்படி வர்ற நேரத்துல அந்த சிற்பங்களில் ஒன்றாக ஓங்கார வடிவம் வரையப்பட்டிருக்கிறது. பிரணவத்தினுடைய வடிவம் அங்கே வரையப்பட்டிருக்கிறது. அதை திருவிளையாட்டின் வண்ணமாக அம்மை பெண்யானையாகவும் அப்பனாகிய பரமேஸ்வர பிரபு ஆண் யானையாகவும் இருந்து அந்த பிரணவத்தை பார்க்கின்ற மாத்திரத்திலேயே சங்கல்ப மாத்திரையாலே அந்த பிரணவத்தின் உள்ளே இருந்து ஒரு யானை முகத்தோடு கூடிய ஒரு வடிவம் வருகிறது. அந்த வடிவம்தான் விநாயகர் பெருமான். ஞானசம்பந்த பிரபு இதை நமக்கு அழகாக படம் பிடித்து காட்டுகிறார் தம்முடைய முதல் திருமுறையிலேயே. நிறைய பேருக்கு தெரிஞ்ச பதியம்தான். பிடியதன் ஒரு உமை கொள மிகு கரியது வடிகொடு தனது அடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன். யாரெல்லாம் விநாயக பெருமானுடைய திருவடிகளை வணங்குகிறார்களோ அவர்களுடைய கஷ்டத்தை எல்லாம் நீக்குவதற்காக விநாயக பெருமானை அருளை செய்தான். கொடுத்தவர் யாரு? கொடை வடிவினர் பயில் வலிவலம் உரை இறை. திரு வலிவலம் என்கின்ற புண்ணிய சேத்திரத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் தானே அடியார்களுடைய துயரெல்லாம் நீங்கும் பொருட்டு விநாயக பெருமானை அருளை செய்தான் அப்படிங்கிறார். ஆகவே விநாயக பெருமான் அழுக்கின் வடிவம் அல்ல. நம்முடைய உயிரோடு ஒட்டிய அழுக்காகிய ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களையும் களைய வந்த பெருமான், அழுக்கை அகற்ற வந்த பெருமான். அந்த பெருமானுடைய திருவடி மலர்களை இன்று வீதிதோறும் எழுந்தருளி அனுக்கிரகம் செய்கின்ற அந்த பெருமானுடைய திருவடி மலர்களை மன மொழி மெய்களாலே வணங்கி அழுக்கை கலந்து அழுக்கில்லாத பெருமானுடைய திருவடியை நாடுவோமாக. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.